ராமலிங்காவயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளன. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தத்தழுந்தல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் தானந்தம் இல்லா தன்மையை காட்டும் சாகாத கல்வியை தந்து எனக்குள்ளே தேனந்த தெல்லமுத ஊற்றி பெருக்கி தித்தித்து சித்தம் சிவமாக்கி ஆனந்தம் ஆதியும் கண்டுகொண்டு அழியா வாழ்க்கையில் இன்புற்று சுத்த வேதாந்த ஆனந்த திருவீதியில் ஆடல் செய்தீரே அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவன் நீரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். வேதம் சமஸ்கிருதத்தில் ருக்கு, யசூர், சாம, அதர்வண வேதம். இறைவனின் தன்மை, நாமம், குணம், உருவம் முதலியவைகளை கூறி அதனை ஆய்வு செய்யாத அப்படியே ஓதுவது வேதம். வேதத்தை இறைவன்பால் இவர்கள் அன்பு கொண்டு இயற்றிய நூல் என்பார்கள். பொருளை மறைவாக கூறுவதால் மறை என்பார்கள். வேதங்களின் முதற்பகுதி மந்திரம். மந்திரங்களின் பொருளை கூறுவது பிரமாணம். மூன்றாவது தர்மங்களை கூறுது. நாலாவது காடுகளில் இருந்து அனுஷ்டிக்கப்படும் தர்மம். வேதத்தின் இறுதி பகுதி உபநிடதம், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம். வேதத்துக்கு அடிப்படை நூல்கள் மறைத்து கூறப்பட்டது. ஆனால் இன்று திருவருட்பா எனும் வேதம் வெளிப்படையாக கூறுகிறது இறை உண்மையை. நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தொன்னாம் பாடலில் வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவறிய சூதாக சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை, என்ன பயனோ இவை என்கின்றார். இறைவன் எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளான் என்பதை உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து உயிரெல்லாம் பொதுவில் புலம்பட நோக்குக. அப்படி செயல்பட்டால் உயிரனுபவம், அருள் அனுபவம், இறை அனுபவம் கூடும் என்கிறது இந்த வேதம். மேலும் பேரின்ப பெருவாழ்வு அடையலாம் என அடைந்து காட்டியுள்ளார்.
சுத்தம், தூய்மை மற்ற வேதங்களில் குறை கண்டு தெளிவு பெற்று மருவி உயர்ந்து தமிழ் வேத நூல் திருவருட்பா. கல்லாரும் கற்றவரும் பயன் கோரு பயன்பெறக்கூடிய வகையில் விளக்குகிறது இந்த தமிழ் வேதம். எவ்வித மறைப்புமின்றி உள்ளொளி அசைவாகிய நடனம் நாம் எல்லோரும் காண பெருமான் ஆனந்த பாதையாகிய சிவகாருண்ய ஒழுக்கம் வழியாக சென்று அந்த ஆனந்த நடனம் நான் கண்டு எல்லோரும் மேலேற ஆட செய்தீர் அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவன் நீரே என்கிறார். தானாந்தம் இல்லா தன்மையை காட்டும், என்றும் அழிவில்லாத தன்மையை காட்டும். சாகாத கல்வியை தந்து எனக்குள்ளே பக்தி உயிர்கருணையால் உயிர்களிடத்து செய்தார். அதை தினசரி தடைப்படாது செய்ய இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு தருமச்சாலை நிறுவி அன்னவிரயம் செய்தார். அது கல்லாய மனம் கரைந்து ஒழுக்கமாகி ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் தாப்பால் தயவும் கொண்டதால் பக்தி ஜீவகாருண்யமாகி ஜீவகாருண்யம் ஒழுக்கமாகி அது அவருக்கு தயவாகிய தவம் வளர்ந்தது. தவம் வளர்ந்து தவம் தயவு வளர்ந்து தவம் நிறைந்தது. அதனால் இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடியது. அருள் ஒளி கூடியதால் இரத்தம் அனைத்தும் உள்ளிர்கட சுக்கிலம் புருவமத்தியில் பந்தித்து ஒரு திரளாகி சுப்பிரமணியாகி ஒளி வீசிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஓடி நிரம்பியது. சாகா கல்வியின் தரமெல்லாம் இறைவன் கற்பிக்கிறான். சித்தம் அறிவு, அறிவினில் அறிவினில் அறிவுக்கு ஓர் அறிவாகி வா எனும் வகரமாகிய காற்றின் இயக்கம் ஜிவகாருண்யம் செய்ய செய்ய ஆன்மா பிரகாசமடைந்து பிரகாசத்துக்குள் பிரகாசமாகிய இறைவனை பார்த்து உள்ளொளியாக அசைவு அசைவு நடனம் தான் கண்டார். வானந்தம் ஆதியும் கண்டுகொண்டு அழியா வாழ்க்கையில் இன்புற்று வான் உலகத்துக்கு தோற்றமும் அறிவும் கண்டறியாத அருட்பெருஞ்சோதியை இதுவரை யாரும் கண்டதில்லை. இவர் கண்டு கனிந்து கலந்து பேரின்ப சித்தி வாழ் பெருவாழ்வாகிய மரணமில்லா பெருவாழ்வை வாழச் செய்த அருட்பெருஞ்சோதி இறைவன் நீரே என் தன் இறை அணு இறை அக அனுபவத்தை கூறுகிறார். நாமும் பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ். எல்லா உலகம் குலையமலாமோ நல்லோர் நினைத்த நலம் பெற எல்லோரும் வாழ்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.